ஒளு செய்வதற்கும் கடமையான குளியல் குளிப்பதற்கும் ஏற்ற நீர் எது?
ஒளு செய்வது கடமையான குளியலை குளிக்கிறது. இது மழை நீரிலையும் இதை செய்யலாம், நிலத்தடி நீர்லையும் செய்யலாம். நிலத்தடி நீர் அப்படின்னு வரும் பொழுது கடல் நீர், குளத்து நீர், ஏரி, குட்டை, கிணறு, இது போன்ற தண்ணீர்கள்லையும் ஒது செய்யலாம், கடமையான குளிப்பையும் குளிக்கலாம் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளணும். ஏன்னா அல்லாஹு தாலா குர்ஆன்ல சொல்லி காட்டுறான், வ யுனஸ்ஸிலு அலைக்கும் மினஸ்ஸமாயி மாஅன், இறைவன் வானத்திலிருந்து தண்ணீரை உங்களுக்காக இறக்கி வைக்கிறான். லியுத்தஹிரக்கும் பிஹி, அதன் மூலம் இறைவன் உங்களை தூய்மைப்படுத்துகிறான். இன்னொரு இடத்துல இறைவன் சொல்லி காட்டுறான், வ அன்சல்னா மினஸ்ஸமாயி மாஅன் தஹூரா, நாம் வானத்திலிருந்து உங்களை தூய்மைப்படுத்துகின்ற தண்ணீரை இறக்கி வைத்தோம். அல்லாஹு தாலா அப்படி சொல்றதுனால வானத்திலிருந்து இறங்குகின்ற அந்த மழை நீர் ஒது செய்வதற்கும் கடமையான குளியல குளிப்பதற்கும் ஏற்ற நீர் அப்படிங்கிறத நம்ம புரிந்து கொள்றோம். அதே போல இந்த நிலத்தடி நீர், நிலத்தடியில எவ்வளவோ பல வகையான நீர்கள் இருந்துகிட்டு இருக்கு. ஆனா நீர் வந்து ஒண்ணுதான், அது இருக்கிற இடத்தை வச்சு பேர் கொடுப்போம். அந்த நீர் குளத்துல இருந்தா குளத்து நீர் அப்படிமோ, ஏரியில இருந்தா ஏரி நீருமோ, கிணத்துல இருந்தா கிணத்து நீருமோ. ஆக நம்ம எதுல அந்த நீர் இருக்குதோ அதை வச்சு அதுக்கு பேர் கொடுப்போம். வாளியில இருந்தா வாளி நீர்னு சொல்றோம் இல்லையா, குடத்துல இருக்கும், குடத்துல இருக்கக்கூடிய நீர் குடத்து நீர் அப்படி நம்ம சொல்லுவோம். அந்த மாதிரி இந்த நிலத்தில் இருக்கிற தூய்மையான எந்த நீரை கொண்டு நம்ம ஒது செய்யலாம், கடமையான குளியலும் குளிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம அறிந்து கொள்ளணும். கடல் நீரிலை கூட நம்ம ஒது செய்யலாம். ஏன்னா சஹாபா பெருமக்கள் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கிட்ட கேட்கிறாங்க, யார சொல்லலாம், நாங்க கடல்ல பயணம் செய்யறோம், எங்கள்கிட்ட குடிப்பதற்கு உண்டான நல்ல நீர் கொஞ்சம் தான் இருக்குது, அதை நாங்க ஒது செய்வதற்கு பயன்படுத்திட்டாக்கா அப்ப எங்களுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணீர் இல்லாம போயிரும், அதனால நாங்க கடல் நீர்ல ஒது செய்து கொள்ளலாமா அப்படின்னு கேள்வி வச்சாங்க. நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தாராளமாக நீங்க கடல் நீர்ல ஒது செய்யலாம். ஏன்னா ஹுவத் தஹூரு மாஉஹு, அந்த கடல் நீர் தூய்மையானது. அல் ஹில்லு மைத்ததுஹு, அந்த கடலிலே இருக்கக்கூடிய மையத்து உங்களுக்கு ஹலாலானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ஹதீஸ் அபூ தாவூதுல, திர்மிதியில, நசாயில, இப்னு மாஜாவுல பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப கடல்ல இருக்கக்கூடிய மையத்து உங்களுக்கு ஹலால்னு சொன்னா அதை மீன். ஏன்னா இப்ப மற்ற கால்நடைகள் எல்லாம் இறைவனுடைய பெயர் சொல்லி அறுத்து நம்ம சாப்பிடுவோம், தானாக இறந்து போயிட்டாக நம்ம சாப்பிடக்கூடாது. அதே நேரத்துல மீனாக இருந்தா அது இறந்து போனா கூட நம்ம சாப்பிடுறோம். அது உயிரா இருக்கும் போதே நம்ம அறுக்கணும், அப்பதான் சாப்பிடுங்கிற சட்டம் மீனுக்கு கிடையாது. அதைத்தான் நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கடலிலே இருக்கிற அந்த மீன் இறந்து போய்விட்டால் கூட உங்களுக்கு ஹலால் ஆனதுதான். அதே போல கடல்ல இருக்கக்கூடிய நீர் உங்களுக்கு தூய்மையானது, நீங்க ஒது செஞ்சு கொள்ளுங்க என்ன நபிகள் நாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டதுனால கடல் நீர்ல நம்ம வந்து கடமையான குளியலையும் குளிக்கலாம், ஒதுவும் செய்து கொள்ளலாம் அப்படிங்கிறத நாம் அறிந்து கொள்றோம். அதே போல ஜம்ஜம் நீர் இருக்குது, அதை ஒது செய்து கொள்ளலாமாங்க? ஒது செய்து கொள்ளலாம். ஏன்னா அலி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லி காட்டுறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ஜம் நீரை கொண்டு வர சொன்னாங்க.
ஒரு பாத்திரத்துல நீர் கொண்டு வரப்பட்டது, அந்த தண்ணீரை குடிச்சாங்க, பின்பு அந்த தண்ணீர்ல ஒதுவும் செய்தார்கள். இந்த ஹதீஸ் அகமதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதன் மூலம் என்ன புரிந்து கொள்றோம் அப்படின்னு கேட்டா, ஜம்ஜம் நீர்ல ஒது செய்வது மார்க்கத்திலே ஆமாக்கப்பட்டிருக்கிறது. அந்த தண்ணீர் ஒது செய்தா அது ஒரு பரக்கத்து அப்படிங்கிறதையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல பாருங்க, இந்த தண்ணீர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, தூய்மையான தண்ணீர் எதுவாக இருந்தாலும் கூட அதெல்லாம் ஒது செய்யலாம். சில இடங்கள்ல பாசு படர்ந்திருக்கும், அதனால அந்த தண்ணீருடைய கலரே மாறி இருக்கும், பச்சையா இருக்கும். அதுல ஒது செய்யலாமா? ஒது செஞ்சு கொள்ளலாம். ஏன்னா அதெல்லாம் தூய்மையான பொருள். இப்ப பாசி அப்படிங்கிறது ஒரு தூய்மையான பொருள் தான், அதன் மூலம் தான் அந்த கலர் மாறி இருக்குது, அதனால பிரச்சனை கிடையாது. அதே போல சில குளத்தங்கரையில எல்லாம் மரங்கள் இருக்கும், அந்த மரத்தோட இலைகள் அந்த தண்ணீர்ல விழுந்து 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 அந்த தண்ணீருடைய கலரே மாறும். அதே போல ஒரு கிணற்று அடி பக்கத்துல ஒரு மரம் இருக்கும், மரத்தினுடைய இலைகள் உதிர்ந்து அந்த தண்ணீருடைய கலரே சேஞ்ச் ஆகி போயிருக்கும். ஆனாலும் பிரச்சனை இல்லை, ஏன்னா இலைகள் அப்படிங்கறதெல்லாம் தூய்மையான பொருள், அது கீழே அது தண்ணீர்ல விழுந்து அதனுடைய கலர் மாறி இருக்குது, அதனால பிரச்சனை கிடையாது. அதுல தாராளமாக நாம் உதவி செய்து கொள்ளலாம் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல இப்போ ஒரு பனிக்கட்டி இருக்குன்னு வச்சுக்கிறோங்க, அந்த பனிக்கட்டி உருகி தண்ணீரா மாறுது. இப்ப அந்த தண்ணீர் ஒது செஞ்சு கொள்ளலாமா? ஒது செஞ்சு கொள்ளலாம். ஏன்னா தண்ணீர் தான் பனிக்கட்டியா மாறுச்சு. இப்ப அதே பனிக்கட்டி தண்ணீராக இப்ப உருகி வருது, இப்ப அதுல ஒது செஞ்சு கொள்ளலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தாங்க, அவருடைய பிரார்த்தனையின் மூலமாக அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்க, அல்லாஹும்ம அக்ஸில்னி மின் ஹதாயாய, இறைவனே என்னுடைய பாவங்களை விட்டும் என்னை நீ தூய்மைப்படுத்துவாயாக, என்னை கழுவி விடுவாயாக. மீன பிஸ்ஸல்ஜி வல் மாஇ, தண்ணீரை கொண்டும் பனிக்கட்டியை கொண்டும் அப்படி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ் புகாரில பதிவு செய்யப்பட்டிருக்கு, முஸ்லிமிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை கொண்டும் பனிக்கட்டியை கொண்டும் என்னுடைய தவறுகளையும் என்னுடைய குற்றங்களையும் கழுவி விடுவாயாக அப்படின்னு சொன்னதன் மூலமாக இது ஒது செய்வதற்கு ஏற்றதுதான் அந்த பனிக்கட்டிலிருந்து உருகிய நீர் அப்படிங்கிற நம்ம புரிஞ்சு கொள்றோம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு ஆள் ஒது செய்கின்ற போது எந்த உறுப்பை கழுவுறாரோ அந்த உறுப்பின் மூலம் அவர் செஞ்ச பாவங்கள் எல்லாம் அவரை விட்டும் நீங்கி விடுகின்றன, உதிர்ந்து விடுகின்றன என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஒரு ஆள் முகத்தை கழுவுறான்னு வைங்களேன், ஒது செய்யும் பொழுது முகத்தின் மூலமாக அவர் செய்த பாவங்கள் எல்லாம் அவரிடம் நீங்கிறது. எப்படி அந்த தண்ணீர் கீழே விழுவதோ அந்த மாதிரி பாவமும் கீழே விழுந்துருது. அது போல ஒரு ஆள் ஒது செய்யும் போது கைகளை கழுவினால் அந்த கையின் மூலமாக எந்த தப்பு பண்ணாரோ பாவம் பண்ணாரோ அந்த பாவங்கள் எல்லாம் அவரை விட்டும் நீங்கி விடுகிறது. அதே போல காலை கழுவுகின்ற போது காலின் மூலமாக அவர் செய்த தவறுகள் எல்லாம் அவரிட்டு நீங்கி விடுது அப்படின்னாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்க, என்னுடைய தவறுகளை என்னுடைய பாவங்களை என்னை நீ தூய்மைப்படுத்து அப்படிங்கிற துவாவை நமக்கு சொல்லி தர்றாங்க. எதன் மூலமாக? தண்ணீரை கொண்டும் பனிக்கட்டியை கொண்டும். அப்ப இது மூலம் நம்ம என்ன புரியுறோம் அப்படின்னு கேட்டா, ஒது செய்து மூலமாக பாவம் நீங்கும். இந்த பாவத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை கொண்டும் பனிக்கட்டி கொண்டும் நீக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப தண்ணீரை கொண்டும் ஒது செஞ்சு கொள்ளலாம், பனிக்கட்டின் மூலமாகவும் ஒளு செஞ்சு கொள்ளலாம் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்றோம். அதனால தண்ணீர் அப்படிங்கிற பேர் எதற்கெல்லாம் உண்டோ அந்த பெயர் அந்த நிலத்தில் இருக்கக்கூடிய நீராக இருந்தாலும் சரிதான், வானத்தில் இருக்கக்கூடிய வானத்தில் இறங்குகின்ற நீராக இருந்தாலும் சரிதான், அந்த மழை நீர் அதில் இருந்தெல்லாம் நம்ம ஒளு செய்து கொள்ளலாம், கடமையான குளியலையும் குளித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்வோம்.